அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் VELAAN VAZHIKAATTI. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் இன்னைக்கு இந்த ஒரு காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு உரம் என்றால் என்னங்கிறத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். சரி, இந்த உரத்தை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல உரத்தை பற்றி பார்த்துட்டு இருக்க எபிசோடில் ஒரு ஒம்பது பாயிண்ட்டுகளை பற்றி முதல்ல பார்ப்போம். அதில் முதல் பாயிண்ட் என்னன்றா கேட்டிங்கன்னா, பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு உரம் என்றால் என்னங்கிறது தான் முதல் பாயிண்ட். அடுத்து இரண்டாவது பாயிண்ட் என்ன, அதில் இருக்கும் சத்துக்கள் என்ன, அதில் இருக்கும் சத்துக்களினோட சதவீதம் என்னங்கிறது இரண்டாவது பாயிண்ட். அடுத்து மூன்றாவது பாயிண்ட்டாக அந்த உரத்தினோட வரலாறு என்ன, மூணாவது பாயிண்ட். அடுத்து நாலாவது பாயிண்ட்டாக அந்த உரத்தை உற்பத்தி செய்யும் முறை என்னங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ஐந்தாவது பாயிண்ட்டாக பயிர்களோட ஊட்டச்சத்து விளக்கம் பார்க்க போகிறோம். அடுத்து ஆறாவது பாயிண்ட்டாக இந்த உரத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ஏழாவது பாயிண்ட்டாக இந்த உரத்தோட சிறப்பு தன்மை என்ன, இந்த உரத்துக்கு மட்டும் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து என்னென்ன பயிர்களுக்கு இந்த உரத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது எட்டாவது பாயிண்ட். அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த உரத்தை எந்த அளவில் எந்த பயிர்களுக்கு எப்படி பயன்படுத்துங்கிறத பற்றி ஒன்பதாவதாக நம்ம பார்க்க போகிறோம். சரி, இப்போ நம்ம முதல் பாயிண்ட்டாக பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு உரம் என்றால் என்னங்கிறத பார்க்க போகிறோம். பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு உரம் என்றால் என்னென்னா, இதில் nitrogen plus phosphorus plus potassium இது கலந் இது கலந்த மூ மூன்று கூட்டு கலவையான ஒரு காம்ப்ளெக்ஸ் உரம்னு சொல்லுவாங்க. இதை பயிர்களுக்கு அத்தியாவசியமான மூன்று முக்கிய பேரூட்டச்சத்துக்கள் உள்ள ஒரு உரம். இது வந்து முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட்டை என்ன பார்க்க போறோம்னா, இதில் இருக்க சத்துக்கள் என்ன, சதவீதம் என்ன பார்க்க போகிறோம். இதில் இருக்க சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பத்து நைட்ரஜன் பத்து சதவீதத்தில் இருக்குது, பாஸ்பரஸ் இருபத்தாறு சதவீதத்தில் இருக்குது, பொட்டாசியம் இருபத்தாறு சதவீதத்தில் இருக்குது. அதே அடுத்து மூன்றாவது பாயிண்ட்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த உரத்தோட வரலாறு. இந்த உரத்தோட வரலாறு பார்த்தோம்னா, இந்த என்பிகேன்னு சொல்லக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸ் ஒரு fertilizer வந்து பத்தொம்போதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் தான் அதிகமாக உருவாக்கப்பட்டது. ஆனால் இருந்தாலும் ஜெர்மனி சேர்ந்த ஒரு விஞ்ஞானி வந்து என்ன, அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் வான் லிபிக் அப்படிங்கிற வந்து வந்து உரத்தொழிலின் தந்தை என்று நம்ம அழைக்கப்படுவோம். ஆனால் வந்து இது வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு பகுதியில் இருந்தாலும் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேயே ஒரு ஆங்கிலேயர் வந்து வந்து இதை வந்து பேட்டர்ன் பண்ணி வச்சுக்கிட்டாரு. அவருடைய பேர் வந்து என்னன்னு கேட்டோம்னா ஜான் பெனட் லாவஸ் அப்படிங்கிறவர் தான் முத முதல்ல ஒரு உரத்தை கண்டுபிடிச்சி ஒரு தொழிலை நிறுவி அதுக்கான ஒரு ரைட்ஸையும் அவர் வாங்கி வச்சிருந்தார் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேயே. இது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டில் இது நடந்தாலும் பின்னர் பத்தொம்போதாம் நூற்றாண்டில் தான் இந்த சயின்டிஸ்ட் அந்த ஜான் ஜஸ்டிஸ் வான் லிபிக் அப்படிங்கிறவர் வந்து இதை பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு வரார். சரி, இந்த ஒரு உரம் இந்தியாவுக்கு எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இல்லை இந்தியாவில் எப்படி இந்த ஒரு சிக்கலான உரத்தை தயாரித்தாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்டோம்னா, இதுக்கு வந்து தனிப்பட்ட இவர் தான் கண்டுபிடிச்சார் இவர் தான் கண்டுபிடிச்சாருங்கிற ஒரு வரலாறு இல்லை. ஆனால் இந்தியாவுக்குள்ளே இந்த உரம் வரப்போ எப்படி வந்துச்சுன்னா, ஆர்சிஎஃப் அப்படிங்கிற ஒரு இந்தியாவை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் இந்த ஒரு உரத்தை வந்து இந்தியாக்குள்ளே கொண்டு வந்தது. ஆர்சிஎஃப்னா என்னடான்னு கேட்டிங்கன்னா Rashtriya chemicals and fertiliser limited, அதுதான் இந்த ஆர்சிஎஃப். அவங்க வந்து ஆர்சிஎஃப் சுப்லா பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு அப்படிங்கிற பேரில் வந்து எப்போ லான்ச் பண்ணுறாங்கன்னா இந்தியாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலேயே இந்த ஒரு உரத்தை வந்து லான்ச் பண்ணுறாங்க. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வந்து ராணிப்பேட்டையில் ஒரு தொழிற்சாலையோடு தொடங்க தொடங்கினா தொடங்கினாங்க. அதே மாதிரி பெரும்பாலும் இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலேயே வந்து தொடங்கியிருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து அறுபத்தொன்னுக்கு மேலே தான் இந்த உரம் வந்து பெரும்பாலும் இந்தியாக்குள்ளே வந்து ஃபேமஸாக வந்து ரிலீஸ் ஆகி போய்கிட்டு இருக்கு. அப்படி போகிற பட்சத்தில் பின்னர் முதல்ல இவங்க ஆர்சிஎஃப்ங்கிற நிறுவனம் தான் வந்து சுப்லாங்கிற பேரில் வந்து கொடுத்தாங்க. பின்னர் அதுக்கப்புறம் வந்து இந்த ஜிஎஸ்எஃப்சி, ஸ்பிக்கு போன்ற நிறுவனங்கள்லாம் பின்னாடி வந்து வேறு வேறு பேரில் அவங்களோட பிராண்டில் இந்த உரத்தை தயாரித்து அணுக ஆரம்பித்தாங்க. ஓகே, இப்போ நாலாவது பாயிண்ட்டாக என்ன பார்க்க போகிறோம்னா இந்த உரத்தோட உற்பத்தி செய்முறையை பற்றி நாம் இந்த நாலாவது பாயிண்ட்டாக பார்க்க போகிறோம். சரி, இப்போ இந்த உரத்தை எப்படா தயாரிக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நைட்ரஜன். நைட்ரஜனுங்கிறத வந்து அமோனியாக்கா வடிவில் இருக்கிறது நைட்ரஜன். நைட்ரஜன் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறாங்க. ப்ளஸ் பாஸ்பரஸ் இருக்கிறனால பாஸ்போரிக் அமிலம் எடுத்துக்கிறாங்க. பாஸ்போரிக் அமிலம் அல்லது ராக் பாஸ்பேட்டுன்னு சொல்லுவாங்க, அது இது ரெண்டில் ஏதாவது ஒன்று. அப்படின்னா பொட்டாசியம், பொட்டாசியம் குளோரைடுன்னு சொல்லுவாங்க, கேசிஎல் பொட்டாசியம் குளோரைடை கண்டிப்பாக எடுத்துக்குவாங்க. இப்போ இந்த நைட்ரஜனையும் பாஸ்பரஸையும் கெமிக்கல் ரியாக்ஷன் பண்ண வைப்பாங்க. இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் பண்ணுறப்ப இந்த வந்து அமோனியக்கல் ஃபார்மில் இருக்க நைட்ரஜனும் இந்த பாஸ்போரிக் அமிலமும் சேர்ந்து டை அமோனியம் பாஸ்பேட்டாக மாறுது. டை அமோனியம் பாஸ்பேட்னா நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா டிஏபியாக மாறுது. பிறகு அது கூட என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மியூரேட் ஆஃப் பொட்டாசுங்கிறத இந்த சால்ட்டை வந்து மலையிலேருந்து உடைக்கப்படக்கூடிய எடுக்கக்கூடிய இந்த மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் பொட்டாசியம் குளோரைடுங்கிறத மிக்ஸ் பண்ணி இப்போ இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி வந்து உரமாக மாற்றுறாங்க. சரி, இப்போ இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணுறப்ப இதில் என்ன ஒரு பிரச்சனைனா பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறுன்னு சொல்லிட்டேன். அப்போனா நைட்ரஜன் வந்து பத்து பர்சன்டேஜ், அப்போனா பத்து கிலோ. பாஸ்பரஸ் இருபத்தாறு சதவீதம் சொல்லிட்டேன், அப்போ இருபத்தாறு கிலோ. அடுத்து பொட்டாசியம் இருபத்தாறு சதவீதம் இருபத்தாறு கிலோ. பத்து கிலோ ப்ளஸ் இருபத்தாறு கிலோ ப்ளஸ் இருபத்தாறு கிலோ. நாம் இதை கூட்டும்போது மொத்தம் அறுபத்தி ரெண்டு கிலோ தான். நம்ம நூறு கிலோ உரத்தில் அறுபத்தி ரெண்டு கிலோ மட்டும் தான் நம்ம உரமாக இருக்கும். மீதி முப்பத்தெட்டு கிலோ என்னடா இருக்குன்னு கேட்டிங்கன்னா நிரப்பிகள்னு சொல்லுவாங்க தமிழில், ஃபில்லர் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அது மணல் இல்லை களிமண், அப்படி இல்லைன்னா நிலக்கரி, ஃபில்லர் மெட்டீரியல்ஸ் எதை வேணாலும் நிரப்பிகள்னு சொல்லி சேர்ப்பாங்க. முப்பத்தெட்டு கிலோ இதில் நிரப்பிகள் தான் இருக்குது. சரி, இப்போ இந்த இப்போ இதெல்லாம் கலந்து முடித்த வாட்டிக்கு இது ஒரு கூழ் வடிவத்தில் இருக்கும். இந்த மூணு மிக்ஸ் ஆன வாட்டிக்கு ஒரு கூழ் வடிவத்தில் இருக்கும். பின்னர் என்ன பண்ணுவாங்கன்னா அது ஒரு ஹீட்டாக இருக்க கண்டெய்னர்லேருந்து ஒரு இதை மூவ் பண்ணுறப்ப என்ன பண்ணுவோம்னா அடுத்த ப்ராசஸ் தான் என்ன பண்ணுவாங்க, சின்ன சின்னதாக சின்ன சின்ன கிரானுலேஷன் சொல்லுவாங்க. கிரானுலேஷனாக சின்ன சின்னதாக இப்போ நம்ம உருண்டை வடிவில் இருக்கல, நம்ம கையில் வீசுகிறப்ப அந்த உருண்டை வடிவத்துக்கு இந்த கூலாக இருக்கிறத அந்த உருண்டை வடிவத்துக்கு இந்த மூணையும் மாற்றுவாங்க. மாற்றிட்டு அடுத்த ப்ராசஸ் தான் என்ன பண்ணுவாங்கன்னா உலர்த்துதல் மற்றும் பூச்சுதல். உலர்த்துதல்னா அது கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும், அதை உலர்த்திட்டு அது மேலே கோட்டிங் கொடுப்பாங்க.
அது மேலே கோட்டிங் கொடுக்கும் பட்சத்தில் எளிதாக கட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரியான வழிகை பண்ணுவாங்க. அடுத்து ஸ்க்ரீனிங் அண்ட் சைஸிங் சொல்லுவாங்க. அப்படின்னா சலித்தல் மற்றும் அளவு பிரித்தல். அப்படின்னா சலிச்சு ரொம்ப சைஸ் பெருசாக இருக்கிறதெல்லாம் பிரிஞ்சிரும், கரெக்டான சைஸில் இருக்கிறதெல்லாம் ஒரு பேக்கிங்கில் வந்துடும். அதே மாதிரி அளவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அடுத்து கூலிங் அண்ட் கோட்டிங்னு சொல்லுவாங்க. அப்படின்னா குளிரூட்டுதல் மற்றும் பூச்சுதல். அப்படின்னா கரெக்டான டெம்பரேச்சருக்கு அதை கொண்டு வந்து கரெக்டாக அது மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துருவாங்க. எந்த ஒரு உரமும் காற்றுப்பட்டு கரையாமல் இருக்கிறதுக்கு, எளிதில் இதாக பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அவசரம் இது பண்ணிடுவாங்க. கடைசியாக அதை பைகளில் அடைச்சி நம்மக்கிட்ட வந்து அமுச்சு வச்சுருவாங்க உரமாக. இதுதான் இந்த ஒரு உரத்தோட உற்பத்தி செய்முறை வந்து இதுதான். அடுத்த ஐந்தாவது பாயிண்ட், பயிரின் ஊட்டச்சத்து விளக்கம். பயிரின் ஊட்டச்சத்து விளக்கம் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்தோமா, ஃபஸ்ட்டு நைட்ரஜன். நைட்ரஜன் பத்து சதவீதம் இருக்குது. இதில் நைட்ரஜன் பத்து சதவீதம் இருக்கிறதுனால பயிரோட தா ஆரம்ப கால தாவர வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இலைகள் மற்றும் தண்டு வளர்ச்சிக்கு உதவும். அதே மாதிரி பச்சையத்தை கண்டிப்பாக உருவாக்கும். செடியை வந்து பார்த்தோம்னா வெளுத்து போன மாதிரி இருக்காது, நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். அதே மாதிரி ஒளிச்சேர்க்கைக்கு வந்து அதிகரிக்கும். ஒளிச்சேர்க்கை அதிகமாக இருக்கப்போ செடியோட நல்லா ஆரோக்கியமான ஓட்டத்துக்கு நிரப்பியாக இருக்கும். அடுத்து இதில் பாஸ்பரஸ் இருக்குது. பாஸ்பரஸ் இருக்கிறதுனால அதோட க வேர் வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பூக்கள் பூப்பது மற்றும் காய், அதே மாதிரி பழம், அதே மாதிரி ஆற்றல் பரிமாற்றம், அதே மாதிரி வேரில் வந்து ஏதாவது கிழங்கு கிழங்கு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வேர் வளர்ச்சிக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே பாஸ்பரஸ் ஒரு முக்கியமான ஒரு தன்மையுடையதாக இருக்குங்க. இப்போ அடுத்து இதில் வேறு என்னடா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அது அதே மாதிரி இந்த பாஸ்பரஸ் இதில் வந்து இருபத்தாறு சதவீதத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு சதவீதமாவது கண்டிப்பாக தண்ணியில் கரையக்கூடிய வடிவத்தில் தான் இருக்கும். மீதி ஒரு நாலு சதவீதம் நம்மளுக்கு வேஸ்ட் ஆனாலும் ஆகுங்க. அடுத்து மூணாவதாக இதில் பொட்டாசியம் இருக்குது. பொட்டாசியம் இருக்கிறதுனால பயிரின் பல செயல்பாட்டுகளை ஒழுங்குபடுத்துவோம். அதே மாதிரி பழம், கிழங்கு தரத்தை மேம்படுத்தவும் உதவும். அது உதாரணத்துக்கு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இதில் பொட்டாசியம் வந்து யூஸ் பண்ணுறதுனால இப்போ கரும்பு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து சுகர் கண்டென்ட் வந்து அதிகப்படுத்துறதுக்கு, சர்க்கரை ஆலைக்கு போதுன்னா சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கணுமாங்க. அதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள்னா மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. இந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் யூஸ் பண்ணுறப்ப ஃபுல் பாயிண்ட் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அதில் வந்து ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டார்ச் கண்டென்ட்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த பொட்டாசுங்கிறது. அதே மாதிரி ஸ்டார்ச் கண்டென்ட்னா இப்போ ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்து நீங்கள் ரெண்டாக க புட்டு கையில் நீங்கள் நகத்தில் அழுத்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சலசலன்னு அப்படியே நகம் டக்குன்னு இறங்காமல் கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமாக இருக்கப்போ நல்ல விலைக்கு விற்கலாம். அதனால முக்கியமாக அந்த பொட்டாசியம் அதில் இருக்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல செயல்பாடு. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்திக்கும் அதிகரிக்கும். அதே மாதிரி நீர் மேலாண்மை மேம்படுத்தும். அதே மாதிரி நூறில் ச நூறு சதவீதம் நீரில் கரையக்கூடியது தான் இந்த பொட்டாசியம்ங்கிறது. இப்போ இந்த நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இதை பற்றி இந்த மூணையும் பற்றி நம்ம பார்த்துட்டோம். அடுத்து எப்படி பயன்படுத்துவது, ஆறாவது பாயிண்ட்டாக நம்ம எப்படி பயன்படுத்துவதுங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா, விதைக்கப்பட்ட பின் ஒரு பதினைந்து நாள்லேருந்து முப்பது நாட்களுக்குள்ள முதல் மேல் உரமாக பயன்படுத்தலாம். சரியா? அது வந்து எந்த மாதிரி பயிர்களுக்கு வந்து நம்ம இதை இப்படி பயன்படுத்தணும்னா, இப்போ குறிப்பாக நம்ம ஒரு மார்க்கெட் பயிரெலாம் பண்ணுறோம், இப்போ ரெண்டு மாதம் தான் நம்மளோட டைமு அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ ஊனி நம்ம ஒரு பாஞ்சு டு முப்பதாவது நாள் போடுறப்ப நம்ம நமக்கு வந்து ஒரு இருபது நாலு நாள் உரம் போட்டுருவோம். மேக்ஸிமம் முப்பதாவது நாள்லேருந்து நமக்கு காய் கடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு மாதம் தான் மார்க்கெட் பயிர் பண்ண ஒரு பட்சத்தில் இதில் வந்து முதல் உரமாக இப்படி போகலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வேறு ஏதாவது பண்ண போகிறோம்னா, இல்லை பூக்கள் காய்கள் அப்படிங்கிற பட்சத்தில் அதோட இடைநிலை பருவத்தில் வந்து நம்ம காய் உருவாகிற நேரத்துலையோ, இல்லை காய் உருவாகிறதுக்கு முன்னாடியோ, இல்லை கிழங்கு உருவாகிறதுக்கு முன்னாடியோ, இல்லை கிழங்கு உருவாகிற டைம்லையோ கரெக்டாக நம்ம இந்த உரத்தை பயன்படுத்தலாம். அதே மாதிரி கிழங்கு கிழங்கு உருவாகிறப்ப இப்போ நம்ம கிழங்கு மாதிரி இப்போ மரவள்ளி கிழங்கு அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது அந்த மாதிரி நல்லா வேர் வளர்ச்சிக்கும், அதே மாதிரி கிழங்கு நல்லா வலுவாக உருவாகிறதுக்கும் அதோட ஸ்டார்ச் கண்டென்ட்டை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. அதே மாதிரி இதை நம்ம பூக்கிற மாதிரி ஏதாவது பயிர்களுக்கு கொடுக்க போகிறோம், இதை மலர்களுக்கு தான் கொடுக்க போகிறோங்க. அப்புறம் பூவு பழம் உற்பத்தி காலகட்டங்களில் கண்டிப்பாக அந்த உரத்தை கொடுக்கலாம். இப்போ பூவுக்கு கொடுக்குறோம், பூ பூக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக அந்த பருவத்துக்கு முன்னாடி கொடுக்கலாம். இல்லை பழங்கள் உருவாக போகுது அப்படிங்கிற பட்சத்தில் கொடுக்கலாம். அடுத்து நாம் அடுத்த பாயிண்ட்டை என்ன பார்க்க போகிறோம், ஏழாவது பாயிண்ட்டாக நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம்னா, அந்த உரத்தோட சிறப்பு தன்மை என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த உரத்தோட சிறப்பு தன்மை என்னென்னா, அந்த உரத்தை பயன்படுத்துறதுனால வேர் வளர்ச்சிக்கும் மலர் மற்றும் பழங்கள் உற்பத்திக்கும் அவசியமான பயிர் பயன்பாட்டுக்கும் பயன்படுதுங்க இந்த உரம். அதே மாதிரி மரம் பல மரங்களுக்கு பயன்படுத்தலாம், காய்கறிகளுக்கு பயன்படுத்தலாம், பூச்செடிகளுக்கு பயன்படுத்தலாம். அதனால் இதில் தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இதில் இருப்பதால் வேர் வளர்ச்சிக்கும் மற்றும் மலர் பழம் உருவாவதற்கு ஒரு சிறந்த உரமாக இருக்குங்க. இதுதான் இந்த உரத்தோட சிறப்பு தன்மை. ஏன் ஏழாவது பாயிண்ட். அடுத்து எட்டாவது பாயிண்ட், என்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். சரி, இதை இப்போ என்ன பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம்னா, பணப்பயிர்னு பார்த்துட்டா கரும்பு, பருத்தி, புகையிலை போன்ற பயிர்களுக்கு கண்டிப்பாக பயன்படுத்தலாம். தானியங்களில் எதாவது பயன்படுத்தலாம்னா நெல், கோதுமை, மக்காசோளம் பயன்படுத்தலாம். அது எண்ணெய் வித்துக்கள் பயிர்கள்னால் நிலக்கடலை, கடுகு, சூரியகாந்தி, சோயாபீன் போன்ற பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி முக்கியமான இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம், இந்த கிழங்கு பயிர்களுக்கு கண்டிப்பாக பயன்படுத்தலாம். கிழங்கு, இந்த காய்கறி பயிர்களுக்கு, பழங்களுக்கு கண்டிப்பாக, இந்த மூணு பூக்களுக்கு, இந்த நாலு விஷயத்துக்கு இதை கண்டிப்பாக பயன்படுத்தும் போது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். சரி, இப்போ கிழங்கு இல்லைன்னா வேறு பயிர்களுக்கு அந்த என்னென்ன பயிர்களுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு பயன்படுத்தலாம். உருளைக்கிழங்குலேயே ஸ்டார்ச் கண்டென்ட் இருக்குன்னு சொல்லுவாங்க. உருளைக்கிழங்குக்கு, மரவள்ளி கிழங்குக்கு, கோலிஸ் கிழங்குன்னு சொல்லுவாங்க, கேரட், பீட்ரூட் இது போன்ற பயிர்களுக்கு வந்து நம்ம கரெக்டான இல்லை நம்ம கிழங்கு ஊற போதே நம்ம ஆறு மாதம் தான் இது, ஒரு வருஷம் தான் இந்த பயிர்னா நம்ம ஆறாவது மாதம் ஏழாவது மாதம் இப்போ மரவள்ளி கிழங்குக்கு இதை பயன்படுத்தும் போது ஆறாவது மாதம் ஏழாவது மாதம் எட்டாவது மாதத்துல இந்த உரத்தை கொடுக்கும் போது நல்ல ஒரு கிழங்கு உற்பத்திக்கும் நல்ல ஒரு ஸ்டார்ச் கண்டென்ட்டுக்கும் நல்ல ஒரு வெயிட்டுக்கும் கண்டிப்பாக கூடிய வருது. அடுத்து பயிர் வகைகளுக்கு எதாவது கொடுக்கலாம்னா துவரை, உளுந்து, பாசி பருப்பு கொடுக்கலாம். அடுத்து காய்கறி பயிர்களுக்கு இந்த தக்காளி, மிளகாய், கத்தரி இது போன்ற பயிர்களுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி பயிரில் வந்து அதிக பாஸ்பரஸும் பொட்டாசியமான சத்துக்கள் தேவைப்படும். அதனால் அது முக்கியமான உரமாக இருக்குங்க இந்த மாதிரி காய்கறி பயிருக்கு. அடுத்து பழங்களுக்கு கொடுக்கலான்னா வாழைப்பழம், மாம்பழம், மாதுளை, திராட்சை இது போன்ற பழங்களுக்கு கொடுக்கும்போது பழத்தோட தரத்தையும் மேம்படுத்தும். அது மாதிரி அதோட கலர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக கண்டிப்பாக இந்த பத்துக்கு இருபத்தாறுங்கிற உரத்தை பயன்படுத்தலாம். அது பூக்கும் பயிர்களுக்கு எதுக்கு பயன்படுத்தலாம்னு கேட்டால் ரோஜா பூ, மல்லிகை இது போன்ற பயிர்களுக்கு கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அடுத்து கடைசி பாயிண்ட்டாக ஒன்பதாவது பாயிண்ட், எந்த அளவு டோசேஜ் பயன்படுத்தலாம்னு சொல்லி கேட்கலாம். இப்போ டோசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கிலோவிலேருந்து நூறு கிலோ வரைக்கும் ஏக்கராவுக்கு பயன்படுத்தலாம் குறைந்தபட்சம். அதிகபட்சம் எவ்வளோ பயன்படுத்தலாம்னா நூறு கிலோவிலேருந்து நூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் நம்ம பயன்படுத்தலாம். இதுதான் இதோட குறிப்பிட்ட அளவு. சரி, இதோட பத்துக்கு இருபத்தாறு இருபத்தாறு உரம் என்றால் என்னன்னுங்கிறத பற்றி தெளிவாக இந்த ஒரு காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எப்படியுமே ஒரு உரத்தை வந்து கண்மூடித்தனமாக இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்னு போடக்கூடாதீங்க. ஒரு உரத்தை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு விவசாயிகளுக்கு எந்த பயிருக்கு நம்ம பயன்படுத்தணும், எந்த சமயத்தில் பயன்படுத்தணும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. நம்மளுடைய சேனலில் உரங்களை பற்றியான தெளிவான எபிசோடு ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்குது. நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு தரணும் கண்டிப்பாக. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் VELAAN VAZHIKAATTI. நன்றி, வெற்றி நிச்சயம்.